வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேயே சில்வியா பிளாத் எழுதின டேடின்ற போமோடைய சமரியை பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஃபைன் லைன் ஸ்டான்சர்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு போயம்னே கூட சொல்லலாம். ஒருத்தவங்க மேலே நம்ம விஷத்தை கக்குறோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்க இதை எழுதியிருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, டேடின்றதை சில்வியா பிளத்தோட அப்பாவான ஓட்டோ பிளாத்தை பற்றி தான் அவங்க எழுதியிருக்கிறதா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுறாங்க அவங்க அப்பா வந்து இப்போ உயிரோடு இல்லைன்னு. ஆனால் இவங்களுக்கு எப்படின்னா முப்பது வருஷமாக அவங்க அப்பாவோடைய ஷூ, அதாவது ஒரு பிளாக் ஷூக்குள்ளே இருக்கிற கால் மாதிரியே அவங்க இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு. எப்படி ஒரு கால் வந்து ஷூக்குள்ளே மாட்டிக்குதோ அந்த மாதிரி தான். அவங்களால மூச்சு விடவும் முடியல, தும்ப கூட முடியல. அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா எப்படியாவது நம்ம அப்பாவை கொன்னுடணும்னு தோணுது. ஆனால் அவங்களால முடியறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். அதாவது அவங்களுக்கு பத்து வயசு இருக்கும் போதே அவர் இறந்துட்டார். அதனால் அவங்க என்னென்னா அவரை வந்து பேக் ஃபுல் ஆஃப் காட் அப்படின்றாங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய சிலை, அதில் வந்து ஒரு பெரிய கிரே கலர் டோ, அதாவது காலில் உள்ள கட்டை விரல், அதோட த தலை, அந்த கட்டை விரலோடைய தலை வந்து அட்லாண்டிக் ஓஷனுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு வருது. அவங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு வாட்டி வந்து அவங்க கடவுள்கிட்ட கூட வேண்டியிருக்காங்க, அவர் இறந்துட்ட அப்புறம் கூட திரும்பி உயிரோடு வந்துடணும்னு. அது ஆனால் அது நடக்காது இல்லையா? அதனால ஜெர்மன் லாங்குவேஜில் ஓ யூ அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ரெஷன் அவங்க தராங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க அப்பா திரும்பி வரணுன்றதுக்காக அவங்க வேண்டி கூட இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் அவர் வந்து ஒரு போலாண்டை சேர்ந்தவர்னு. அந்த இடத்துல வந்து எப்படின்னா எப்போ பார்த்தாலும் போர் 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 தான். அவங்களுடைய ஊர் தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு போலாக் ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஓ இந்த பேரில் நிறைய ஊர் இருக்குது ஜெர்மனில், ஐ மீன் போலாண்டில், அதனால் வந்து இந்த ஒரு பேரை வச்சுக்கிட்டே உங்கள் அப்பா எந்த ஊரை வந்து சேர்ந்தவர்னு நம்மளை சரியாக சொல்ல முடியாதுன்னு சொன்னதுனால அவங்க சொல்கிறாங்க, அவர் எந்த இடத்துல ஃபுட்டை வச்சார், ரூட், அதாவது எங்கே பிறந்தாரு, எங்கே கால் வச்சார், எங்கே வந்து வேரை வச்சாருன்னு என்னால் சொல்ல முடியல. அதாவது அவருடைய வேர் எங்கே இருக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. வேர்னா நம்ம எந்த நாட்டை சேர்ந்தோமோ அதான் நம்மளுடைய வேர், அது வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, அவரோட பேசுறதுக்கு எப்படி அந்த வழி என்னால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவங்க பேசுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஒரு ஒரு ஜெர்மனும் நம்மளோட அப்பா தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ஜெர்மன் லாங்குவேஜே அவங்களுக்கு பிடிக்கல. அதே சமயத்தில் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, தான் வந்து தனிப்பட்டு இருக்கிற மாதிரி தான் எங்கள் அப்பா அம்மா இருந்திருக்கணும், அதனால் நம்மளும் ஒரு வேளை ஜூ, அந்த ஜூஸ் எல்லாம் வந்து ஒரு கான்சன்ட், அதாவது ஹிட்லர் சமயத்தில் எல்லா ஜூஸையும் எடுத்துன்னு போய் ஒரு கான்சன்ட்ரேஷன் கேம்பில் வச்சாங்க.
அது வந்து சித்திரவதை வதைக்கூடம்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஜூ மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஜூ மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விதத்தில் தன்னை ஒரு ஜூவாகவே அவங்க பாவிக்க நினச்சிட்டாங்க. அவங்க சமயம் நினைக்கிறாங்க, ஒருவேளை நம்ம நிஜமாவே ஒரு ஜூவாக இருப்போமா, ஏன்னா நான் ஒரு ஜிப்சி மாதிரி தானே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க பயம், அவங்களுடைய எப்படி மற்றவங்க கையிலேருந்தெல்லாம் அவங்க ஒரு இது ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்கன்றத வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு லுஃப்ட்வாஃபியாவாக இருந்திருக்கணும், ஒரு நல்ல அழகான ஒரு நல்ல வளர்க்கப்பட்ட ஒரு மீசை, அப்புறம் வந்து அந்த ஆரியன் கண், நீல கலரில் பிரைட்டாக இருக்கக்கூடிய அந்த கண், இதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து அவர் அவங்க வந்து பன்சீர் மேனுன்னு கூப்பிட்றாங்க. ஏன்னா வந்து கடவுளுக்கு அடுத்தபடியாக அவர் தான் இருக்கார். He is less like God. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்குல்ல, ஜெர்மன்ஸோட ஸ்வஸ்திக் சிம்பிள், அது வழியாக எதுவுமே போக முடியாது, அந்த மாதிரி தான் அவர் அப்படின்றாங்க. அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு ஃபேசிஸ்ட்டை பிடிக்கும், அதுவும் பெண்களுக்கு ஃபேசிஸ்ட்டை கண்டிப்பாக பிடிக்கும். அதுவும் வந்து முகத்துலேயே வந்து ஷூ வச்ச மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அட்ராக்ஷனாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குது. அவங்க அப்பா வந்து எப்படிலாம் வந்து இருந்தாங்க, ஏன்னா பத்து வயசு வரைக்கும் பார்த்துருக்காங்க இல்லையா. அவர் வந்து பிளாக் போர்டு பக்கத்தில் நின்றுருக்க மாதிரியும், அப்படியே வந்து அப்படியே முகத்தை அப்படியே தூக்கி வச்சு நிற்கிற மாதிரியும், அது இன்ஸ்டெட் ஆஃப் அ கிளெஃப்ட் ஃபுட்டுன்றாங்க, அந்த மாதிரி இருக்கார். அதே மாதிரி அவர் வந்து கட தே அதுக்காக அவர் வந்து டெவில் கிடையாது. ஹீ அது எல்லாருமே வந்து அவர் எப்படின்னா ஒரு பிளாக் மேன். அதுவும் எப்படிப்பட்ட பிளாக் மேன்னா, அவங்களோட அழகான இதயத்தை ரெண்டாக வந்து கடிச்சு துப்புன ஒரு பிளாக் மேன். அவங்க பத்து வயசு இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க. இவங்களுக்கு இருபது வயசு இருக்கும்போது இவங்கள வந்து அவர் கூட போய் சேர்ந்தலான்னு தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த முயற்சி வந்து நடைபெறலை. அவங்க மற்றவங்க எல்லாம் அவங்கள கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை ஒரு கம் போட்டு ஓட்டின மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், எப்படி அப்பாவோட சேருதுன்னு சொல்லிட்டு. சரி, அப்பாவோட போய் சேர முடியாது, ஆனால் அப்பா மாதிரி ஒரு மாடல் செய்யலாம்லன்னு சொல்லிட்டு ஒரு சிலை மாதிரி அவங்க அப்பா மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு வந்து மெயின் கேப் ஃப்ளூக் அப்படின்ற ஒரு பேரும், a love of the rack and the screw அப்படின்னு ஒரு பேரும் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக நான் இதை விட்டு வெளியில் வந்துடுவேன். ஏன்னா இப்போ வந்து அவங்க வீட்டில் டெலிஃபோனை கூட கழட்டிட்டாங்க. அதனால அவங்க மனசுக்குள்ளே எந்த அவங்க காதுக்குள்ளே எந்த குரலுமே போக முடியாது. இதில் நமக்கு நல்லா தெரியுது, சில்வியா பிளத்துக்கு அவங்க அப்பாவோட குரல் வந்து அவங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குன்னு. அதனால் ஃபோனை கூட எடுத்து வச்சாச்சு, அதனால் எந்த குரலுமே கேட்க முடியாது. அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அப்பா வந்து எனக்குள்ளே போயாச்சு, அதனால் நான் இப்போ அப்பாவை கொல்லணுன்னா நான் ரெண்டு பேரை கொன்ன மாதிரி ஆகிடும். அவங்க அப்பாவை அவங்க வந்து ஒரு வேம்பயரோட கம்பேர் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய வருஷம் அவங்க ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிருக்காங்களாம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு. அதே சமயத்தில் அவங்க சொல்கிறாங்க, தேவையான அளவு ரத்தத்தை என் உடம்புலேருந்து உறிஞ்சி குடிச்சிட்ட, இப்போ நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களை வந்து அவ்வளோ வந்து வெறுக்கிறாங்க, அதனால தான் உங்களுடைய இறப்பை வந்து அவங்க வந்து நடனமாடி கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, daddy daddy you bastard I am through அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. வாங்க அந்த கவிதையை படித்து பார்க்கலாம். You do not do, you do not do any more black shoe in which I have lived like a foot for thirty years, poor and white, barely daring to breathe or a chew. Daddy, I have had to kill you. You died before I had time. Marble heavy, a bag full of God, ghastly statue with one grey foot, big as a Frisco seal, and a head in the freakish Atlantic, where it pours bean green over blue in the waters of beautiful Nauset. I used to pray to recover you, do. In the German language in the Polish town, scraped flat by the roller of wars, wars, wars. But the name of the town is common, my Polack friend says they are a dozen or two. But I never could tell where you put your foot, your root. I never could talk to you, the tongue stuck in my jaw. I stuck in a barbed wire snare, itch, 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 itch. I could hardly speak. I thought every German was you and the language obscene. An engine, an engine chuffing me off like a Jew. A Jew to Dachau, Auschwitz, Belsen. I began to talk like a Jew. I think I may well be a Jew. The snows of the Tyrol, the clear beer of Vienna, and not very pure or true. With my gypsy ancestors and my weird luck and my tarak pack and my tarak pack, I may be a bit of a Jew. I have always been scared of you with your Luftwaffe, your gobbledygook and your neat mustache, and your Aryan eye bright blue, Panzer man, Panzer man, oh you. Not God but a swastika, so black no sky will squeeze through. Every woman adores a fascist, the boot in the face, the brute, brute heart of a brute like you. You stand at the blackboard, Daddy, in the picture I have of you. A cleft in your chin instead of your foot, but no less a devil for that, no, not any less the black man who bit my pretty red, red heart in two. I was ten when they buried you, and twenty I tried to die and get back, back, back to you. I thought even the bones would do. But they pulled me out of the sack and they stuck me together with glue. And then I knew what to do. I made a model of you, a man in black with the Mein Kampf roof. Look, and a love of the rack and the screw. And I said, I do, I do. So, Daddy, I'm finally through. The black telephone's off at the root. The voices just can't worm through.
If I have if I've killed one man, I have killed two. The vampire who said he was you and drank my blood for a year, seven years if you want to know, Daddy, you can lie back now. There's a stake in your fat black heart, and the villagers never liked you. They are dancing and stamping on you. They always knew it was you. Daddy, daddy, you bastard, I am through. இதுதான் அந்த பாடல். இதில் வந்து அவங்க எண்ணங்களை அப்படியே கொட்டியிருக்காங்க. இது அவங்களுடைய படைப்புகளை சிறந்த படைப்பாகவே கருதப்படுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.